இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ அப்பம் நீரே, உம்மிடம் வரும்போது பசி இல்லையே. ஜீவ அப்பம் நீரே, உம்மிடம் வரும்போது பசி இல்லையே. உம்மை விசுவாசித்தால் ஒரு காலும் தாகம் இல்லை. உம்மை விசுவாசித்தால் ஒரு காலும் தாகம் இல்லை. இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். நீர் கொடுக்கும் தண்ணீரை குடித்தால் ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நீர் கொடுக்கும் தண்ணீரை குடித்தால் ஒரு காலம் தாகம் உண்டாகாது. ஜீவ கலமாய் ஊறும் ஊற்றாய் எனக்குள் இருக்கின்றேன். ஜீவ கலமாய் ஊறும் ஊற்றாய் எனக்குள் இருக்கின்றேன். இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். ஜீவ தண்ணீரே நான், என்னை தினமும் நிரப்பிவிடும். தாகமாயிருப்போரே என்னிடம் வாருங்கள் என்றீரே. தாகமாயிருப்போரே என்னிடம் வாருங்கள் என்றீரே. என் தாகத்தை தீர்த்து வைக்க ஜீவநதியே வாருமையா. என் தாகத்தை தீர்த்து வைக்க ஜீவநதியே வாருமையா. இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ தண்ணீரினால் என்னை தினமும் நிரப்பிவிடும். ஜீவ தண்ணீரினால் என்னை தினமும் நிரப்பிவிடும். எனக்காக பிற்கப்பட்ட அப்பமும் சரீரம் தானையா. எனக்காக பிற்கப்பட்ட அப்பமும் சரீரம் தானையா. என் பாவத்திற்கு சிந்தினது உம் இரத்தம் தானையா. என் பாவத்திற்கு சிந்தினது உம் இரத்தம் தானையாம். இயேசுவே நீரே கனமான பாத்திரம், நானும் மண்ணான பாத்திரம். ஜீவ தண்ணீரினால் என்னை தினமும் நிரப்பிவிடும். ஜீவ தண்ணீரினால் என்னை தினமும் நிரப்பிவிடும்.